அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். ஆடி மாதம் 31ஆம் தேதி, ஆடி மாதம் முடிய போதியா. இன்றைய பொழுதோட வெள்ளிக்கிழமை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைய பொழுது ஒரு முக்கியமான பொழுது. இறைவன் எல்லோருக்கும் காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இறைவி என்றக்கூடிய அம்பாள், மலைமகள், கலைமகள், அலைமகள் என்று சொல்லக்கூடிய இந்த முப்பெரும் தேவிகள் அனைவரும் வரலட்சுமி நோன்பு என்றக்கூடிய ஒரு காலகட்டங்கள், அமிர்த யோகமும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. இன்றைய பொழுது மூல நட்சத்திரம் இருக்கக்கூடிய 11:30 மணி வரைக்கும் மூல நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு நட்சத்திர பொழுதை பார்க்கும் பொழுது நாம் பூராடம் என்ற நட்சத்திரமானது வரக்கூடிய ஒரு காலகட்டம். இன்றைய பொழுதுல சந்திராஷ்டமம் யாருக்குன்னு பார்த்தா பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரத்துக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். அதே மாதிரி விரதக்கூடிய நாளாக அமைகிறது. இன்றைய பொழுது ஏகாதசி காலையில் 6:30 மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு துவாதசி வந்துடுது. நட்சத்திர பொழுது ஒரு சிறப்பு, அமிர்த யோகம் ஒரு சிறப்பு, வாழ்க்கையில் மகாலட்சுமியுடைய கிரவாடாச்சம் கிடைக்கிறதுக்கு ஒரு சிறப்பு. இருக்கன்குடி மாரியம்பாள் கோயிலில் பெரிய திருவிழா நடக்கக்கூடியது, கொடை விழா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட இருக்கன்குடி மாரியம்பாள் எங்கள் ஊர் பக்கத்தில், எங்கள் பக்கத்தில் இருக்குது. நல்ல அம்பாளுடைய அனுக்கிரகம். அதே மாதிரி சங்கர கோயிலில் கோமதி அம்பாளுக்கு இந்த தங்கத்தினால் இருக்கக்கூடிய ஆடை ஆபரணங்கள், பாவாடைகள் சாத்தி அம்பாளை அலங்காரம் பண்ணி பார்ப்பாளாம். அப்படிப்பட்ட விசேஷமான நாளாக இன்றைய பொழுது அமையக்கூடிய நாளாக அமைகிறது ஆடி மாதம். அதே மாதிரி 16/8/2024 ஒரு சிறப்பான நாளாக அமையக்கூடிய ஒரு அமைப்பை தரக்கூடிய நாளாக அமைகிறது. வாழ்க்கையில் எல்லோரும் இன்புற்றிருக்க நாம் இணைப்பதே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். எல்லோருக்கும் எல்லா இன்பங்களும் உண்டு. ஆனால் கலங்க வேண்டாம். மனிதன் ஒவ்வொரு படிகளாக எடுத்து செல்லக்கூடிய வழிகள் அதிகமாக உண்டு. ஒரு வாழ்க்கையில் தோற்றுக்கிட்டே இருக்கான்னு நினச்சிருந்தா நீ தோல்வியை நீ அடையலை, அடுத்த வெற்றியை நீ அடைந்து கொண்டிருக்கிறாய் என்று மனதுக்குள் தேத்திக் கொண்டு இறை வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில எல்லா சிறப்பும் நல்வழியில் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை இறைவன் உங்களுக்கு அருள் புரிவான். வணக்கம். தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன்.